ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்லுக்கு பக்கத்துலேயே மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட் இது. 1550 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பைக்கு இந்த வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக விட்ருக்காங்க. எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.